Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானுடனான உறவு நீளும், ரணில் தெரிவிப்பு. அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் நீதிமன்றத்துக்கு வருகை தந்த நீதிபதி இளஞ்செழியன். இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி பனிரெண்டு வாகனங்கள் பறிமுதல். கொழும்பில் இன்று ஏற்பட்ட அனர்த்தம். தியத்தலாவ விபத்து, இரண்டு சாரதிகளுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. வறண்ட காலநிலையால் மண் சரிவு அபாயம், பத்து குடும்பங்கள் வெளியேற்றம். இலங்கையை மீண்டும் அச்சுறுத்தும் மலேரியா. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையில் மந்த நிலை வெளியாகியுள்ள தகவல். மூவருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் பறிபோன உயிர். தொடர்வன விரிவான செய்திகள். ஈரானுடனான நெருக்கமான உறவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட திறப்பு விழாவில் இன்று உரையாற்றுகையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் வெற்றிக்காக ஈரான் வழங்கிய தொழில்நுட்ப ஆதரவுக்கு நன்றிகள். இந்நிலையில் ஈரானின் உதவியின்றி இலங்கையினால் உமா ஓயாவிலிருந்து கிரிந்தி ஓயாவிற்கு நீரை கொண்டு செல்லும் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தி இருக்க முடியாது. மேலும் உலகளாவிய தெற்கு நாடுகள் தமது அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்ட விரும்புகின்றன. அதற்காக உலகளாவிய தெற்கு நாடுகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியன் யாழ் மேல் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் யாழ் மேல் நீதிமன்றத்துக்கு அவர் வருகை தந்துள்ளார். நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய இன்று புதன்கிழமை நீதிமன்றில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்று நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். எழுநூறு கோடி மதிப்பிலான நூற்றி பனிரெண்டு வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்கள் பல்வேறு சட்டவிரோத முறைகள் மூலம் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான வாகனங்களை தற்போது பயன்படுத்துபவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் குறித்த வாகனங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறும் அத்துடன் உரிய முறைகளின் ஊடாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிவது வாகனங்கள் கொள்வனவு செய்யும் தரப்பினரின் பொறுப்பு எனவும் ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு சங்கராஜா மாவத்தை பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனங்கள் மீது மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த லொரி மற்றும் முச்சக்கர வண்டியொன்று சேதமடைந்துள்ளது. தற்போது அந்த இடத்தை சுற்றி கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றன. விபத்து குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தியத்தலாவ கார்பந்தய போட்டியின் போது ஏழு பேரை காவு கொண்ட விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரண்டு சாரதிகளும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சாரதிகள் பண்டாரவளை நீதிவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவ பேக்ஸ் ஹில் மோட்டார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் பதினைந்து பேர் தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலையிலும் மூவர் பதுளை போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாதுகாப்பு நடைபாதையில் போட்டியை பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருந்த போது கார் ஒன்று தடம் புரண்டதில் விபத்து ஏற்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்து தொடர்பில் விசாரணை நடத்த ஏழு பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிக்க இலங்கை இராணுவம் தீர்மானித்துள்ளது. பதுளை எல்ல கரடகொள்ள மலித்துக்கொள்ள பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழ்ந்த பத்து குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இன்று இடம்பெயர்ந்ததாக எல்ல பிரதேச செயலாளர் இந்திக காயான் பத்திரன தெரிவித்துள்ளார். இந்த இடத்தில் முன்பு பெரிய அளவில் கச்சா நீர் ஓடிக்கொண்டிருந்ததாகவும் அந்த இடத்தில் நிலவும் விரிசல் ஏற்பட்டு வெடித்து சிதறியதாகவும் அவர் கூறினார். இந்நாட்களில் மழை பெய்யாவிட்டாலும் வறண்ட காலநிலை நிலவி வருவதால் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. அசுத்தமான நீர் ஓடையாக அந்த இடத்தில் ஓடுவதாகவும் அவர் தெரிவித்தார். அக்குடும்பங்கள் தற்போது உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எல்ல பிரதேச செயலாளர் இந்திக காயான் பத்திரன மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த வருடம் இதுவரை ஒன்பது மலேரியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக மலேரியா கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் புபுது குலசீரிய தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விஜயம் செய்து நாடு திரும்பியவர்களின் மத்தியிலே அதிகளவான மலேரியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இலங்கையில் இறுதியாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மலேரியா நோய் பதிவாகியிருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபத்தி இரண்டு மலேரியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாக சமூக மருத்துவ நிபுணர் புபுது சூலசிறி குறிப்பிட்டுள்ளார். அந்த நோயாளர்களில் பெரும்பான்மையானவர்கள் அமைதி காக்கும் கடமைகளுக்கு சென்ற இராணுவத்தினர் மற்றும் ரத்தின கற்கள் வர்த்தகம் செய்ய சென்றவர்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளன. நாட்டில் கொரோனா வைரஸ் பரவல் மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்நிலையில் ஏப்ரல் முதல் மூன்று வாரங்களில் மொத்தம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையானது ஆண்டின் முதல் மூன்று மாதங்களுடன் ஒப்பிடும்போது குறைவாக உள்ளதாக கூறப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்தில் முதல் மூன்று வாரங்களில் ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். நாளாந்த வருகை சராசரி ஐயாயிரத்தி நூறு என்ற அளவில் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் வாராந்தம் சராசரி வருகை முப்பத்தையாயிரமாக குறைந்துள்ளது. எனினும் இந்த மந்த நிலை அசாதாரணமானது அல்ல. மாதாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை போக்குகளை பார்க்கும்போது தொற்று நோய்க்கு முன்பே முதல் காலாண்டில் ஒரு உயர்வுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் மந்த நிலை காணப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் ஆரம்பமாவதற்கு முன்வரும் இரண்டு மாதங்களில் வேகம் மேலும் குறையும் என கூறப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்தில் மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் பதினேழு வீதமானவர்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். இதேவேளை பதினோரு சதவீதமானவர்கள் ரஷ்யாவிலிருந்து வருகை தந்துள்ளதோடு பத்து சதவீதமானவர்கள் பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை மின்னேரிய மின்சார சபைக்கு அருகில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு மூவருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளதாக மின்னேரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். மின்னேரியா ஹெகஞ்சாய பிரதேசத்தைச் சேர்ந்த எஸ் கபில பொன்சேகா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.